கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் வட்டார இயக்க மேலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர் 55 பேர் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் வட்டார இயக்க மேலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர் 55 பேர் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை நேரில் சந்தித்து பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில், நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் வட்டார இயக்க மேலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுகிறோம். பணியாளர்களின் கோரிக்கைகளான பணி புதுப்பித்தல் மற்றும் பணி மதிப்பீடு செய்தல் ஆகியவற்றை கைவிடுதல் வேண்டும். பணி நிரந்தரம், போக்குவரத்து செலவு, செல்போன் கட்டணம், மொத்தமுள்ள 72 பணியிடங்களில் 55 பேர் மட்டுமே பணிபுரிகிறோம். மகளிர் குழுக்கள் பணிகளுடன் காலை உணவு திட்டம் மற்றும் கணக்கெடுப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுகிறோம். ஆனால் எங்களை பணி நிரந்தரம் செய்யாமல் ஆண்டுதோறும் தொகுப்பூதிய ஊழியர்களாகவே புதுப்பிக்கப்பட்டு வருகிறோம். சம்பளமும் மிக குறைவாகவும் ஊதியம் உயர்வும் கொடுப்பதில்லை. எங்களை பணி நிரந்தரம் செய்யவில்லை. மகப்பேறு கால விடுப்பு உள்ளிட்ட சலுகைகளும் வழங்கவில்லை. எங்களுக்கான ஐடி கார்டு இல்லை. விடுப்பு எடுத்தால் சம்பள பிடித்தம் செய்யப்படுகிறது. இது குறித்து விளக்கமாக மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பாக கோரிக்கை மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.
நாங்கள் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த 10 வருடங்களாக வந்து தொகுப்பூதியத்தில் நாங்கள் வேலை செய்துட்ருக்குறோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான பணி உத்தரவோ பணி பர்மனெண்ட்டும் கொடுக்கல. நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகள் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா துறை வேலைகளையும் நாங்கள் இழுத்து போட்டு செய்துட்ருக்குறோம். எந்த வேலை கொடுத்தாலும் நாங்கள் செய்துட்ருக்கோம். ஆனால் அதுக்குண்டான சம்பளம் எங்களுக்கு இது வரைக்கும் வழங்கப்பெறலை. எங்களுடைய சம்பள உயர்வுக்காகவும் பணி பாதுகாப்புக்காகவும் வருஷத்துக்கு ஒரு முறை எங்களுக்கு வந்து பணி அக்ரிமெண்ட் மாதிரி போடுறாங்க. அதை ரத்து செய்யணுன்றதுக்காகவும் மேற்கொண்டு நாங்கள் நிறைய பணிகள் நிர்வாக ரீதியாக பண்ணுறோம். எங்களுக்கு ஐடி கார்டு கூட இது வரைக்கும் யாரும் கொடுக்கல. அது வேண்டியும் எங்களுடைய சம்பள உயர்வு வேண்டியும் நாங்கள் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிகிறோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நிரந்தரம் கிடையாது. நாங்கள் 2012லேருந்து இப்போ வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்கோம். ஊதிய உயர்வு கிடையாது. அதுக்கப்புறம் ஐடி கார்டும் கிடையாது. எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலையை கொடுக்கணும். ஐடி கார்டு எங்களுக்கான அடையாளமே இல்லை. அடையாளம் இல்லாத நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ காலையில் 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது ஒர்க்கு. சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்குறது, இதுலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்குமே வேலை செய்ய சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசி மீட்டிங் வச்சிடுறாங்க. 6 மணிக்கு ஆனாலும் விசி மீட்டிங்கு வச்சிடுறாங்க. 6 மணிக்கு மேலே லிங்க் போட்டு இது விசியில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விசி மீட்டிங் வச்சிடுறாங்க. எங்களுக்கான காப்பீடும் கிடையாது. இது எல்லாமே தமிழ்நாடு அலுவலகம் வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.